Bigg Boss season 9இல் முக்கியமான போட்டியாளராக விளங்கியவர்தான் இந்த பார்வதி. ரெட் கார்டு கொடுக்கப்பட்டு வீட்டை விட்டு அதிரடியாக வெளியேற்றப்பட்டார். இவருக்கு பதில் சொல்வதற்கு கூட விஜய் சேதுபதி வாய்ப்பு தரவில்லை. கோபமாக வெளியேறினார் பார்வதி. சாண்ட்ராவின் மீது ஏற்பட்ட அனுதாபம் பார்வதி மீது வெறுப்பாக மாறியதால் பார்வதியின் வெளியேற்றத்தை அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்தி ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் சாண்ட்ரா செய்ததெல்லாம் நடிப்பு என்று மக்கள் எண்ணியதால் அது பார்வதி மீது அனுதாபமாக மாறியது. ரெட் கார்டை பின்வாங்க வேண்டும் என்று விஜய் சேதுபதியை பார்வதி ஆதரவாளர்கள் வலியுறுத்தினார்கள். மட்டுமல்ல, குற்றஞ்சாட்டப்பட்ட பார்வதியை விஜய் சேதுபதி பேசவே அனுமதிக்கவில்லை என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. இது ஒரு இக்கட்டான சூழ்நிலையை பிக் பாஸுக்கு உருவாக்கியது. மட்டுமல்ல, விஜய் சேதுபதியின் ஹோஸ்டிங்கை சரியில்லை, மிகவும் பார்ஷியலாக செயல்படுகிறார் என்று விஜய் சேதுபதிக்கு எதிராக கடும் கண்டனங்கள் எழுந்தன. இதை பார்த்த பிக் பாஸ் நிர்வாகம் எப்படியாவது ஃபைனல் ஷோவுக்கு பார்வதியை அழைக்க முடிவு செய்தது. விஜய் சேதுபதியே தனிப்பட்ட முறையில் ஃபோன் பண்ணி கமருதீனையும் பார்வதியையும் விழாவுக்கு அழைத்தார். கமருதீன் உடனடியாக சம்மதித்து விட்டாலும் பார்வதி கண்டிப்பாக வரவே முடியாது என்று மறுத்துவிட்டார். அவர் பிக் பாஸ் ஃபைனலின் ஆரம்பத்திலேயே கமருதீனை மேடைக்கு அழைத்து பாராட்டிய விஜய் சேதுபதி, பாரு தவிர்க்க இயலாத காரணங்களால் வர முடியவில்லை என்று அறிவித்தும் விட்டார். ஆனால் உண்மையில் பார்வதி அங்கு வந்திருந்தார். அவருக்கும் பிக் பாஸ் நிர்வாகத்துக்கும் ஏகப்பட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது. முடிவில் பார்வதி ஒரு வழியாக பார்வதி மேடைக்கு வந்தபோது லேட்டாக வந்த ஒரு கெஸ்ட் என்று கூறி சமாளித்தார் விஜய் சேதுபதி. பார்வதி பேச ஆரம்பித்த போது ரசிகர்கள் கைதட்டி கரகோஷம் செய்தனர். ஆனால் பார்வதியை நெடுநேரம் பேச விஜய் சேதுபதி பாரு சாண்ட்ராவை பற்றி பேசி சாண்ட்ரா மேடைக்கு வந்து இருவரும் கட்டி அணைத்து அந்த பிணக்கு தீர்ந்த பின்பு அவசரமாக குறுக்கிட்ட விஜய் சேதுபதி, சரி பாரு நீங்கள் போய் உட்காருங்கள் என்று ரசிகர்களுக்கிடையே பாருவை உட்கார வைத்து விட்டார். அதன் பின் அவருக்காக ஸ்பெஷலாக எதுவும் செய்யப்படவில்லை. இப்படியாக ஒரு வழியாக சமாளித்து விட்டார்கள். வரவே மாட்டேன் என்று முதலில் கூறிய பார்வதி எப்படி கடைசி நிமிஷத்தில் ஷோவுக்குள் வந்தார், எப்படி அவரை சமாதானம் செய்தார்கள் என்பது பிக் பாஸ் நிர்வாகிகள் மட்டுமே அறிந்த ஒரு ரகசியம்.